அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, அதனால மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் அறிவுரைகள் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறதுனால அதை சொல்லிடுவோம். ஸோ மருத்துவ காப்பீடு இதற்காக தான் போடுகிறார்களா அப்படின்றத நம்ம என்ன செய்யணும், உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா அது எவ்வளவு பாதுகாப்பான விஷயம் என்பதை பலரும் உணர்ந்து கொள்வது இல்லை. ஸோ பொதுவாக மருத்துவத்துறையில வந்து ஆண்டிற்கு கட்டணம் வந்து பாத்தீங்கன்னா பதினாறு சதவீதம் வரை அதிகபட்சம் உயர்கிறது. ஸோ அது வந்து மருத்துவ நிறைய பேர் மருத்துவத்துக்கே போய் போக மாட்டோம். ஏன்னா மருத்துவ காப்பீடு மேல என்னைக்கு ஒருத்தவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் ஏதாவது மருத்துவ செலவு பண்ணியிருந்தாலோ, உங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி வீட்டுல ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்தாலோ மருத்துவ செலவுடைய வீரியம் எவ்வளவுன்றதை அப்பதான் உணர முடியும். அது வரையும் நம்மளுக்கு எதுவுமே நடக்கல, நம்ம ஹாஸ்பிட்டலே போய் பார்க்கல, சாதாரண ஒரு காய்ச்சல் இதுக்கு தான் போயிட்டு வர்றோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த மருத்துவ காப்பீட்டை பத்தின ஒரு நாலேஜே இருக்காது. ஆனா யாராவது ஒரு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, அவருக்கு ஏதாவது ஒரு ஆப்ரேஷன், இந்த மாதிரி விஷயங்கள அவருக்கு பில்லிங் எவ்வளவு வருதுன்றத கண்டிப்பாக பாலிசி எடுக்காதவங்க என்ன செய்யுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் மருத்துவ காப்பீடு பக்கமே நீங்க என்ன செய்வீங்க என்னன்றத உணர்ந்து பார்ப்பதற்கு நீங்க வருவீங்க. ஸோ அதனால சாதாரண காய்ச்சலோ வலியோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து மருத்துவ சில பெரிய விஷயங்கள் வராது. ஆனால் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு பெரிய ஆபரேஷன் நடக்குது அப்படின்னா அதற்கு கொடுக்கக்கூடிய விலை எவ்வளவு அப்படின்றத காப்பீடு போடாம இருக்கிறவங்ககிட்ட கேட்டு பாருங்க. அதை எவ்வளவு கஷ்டத்தோட அதை சொல்லுவாங்கன்றதை நீங்க உணர்வீங்க. ஸோ இந்த மருத்துவ காப்பீட்டில் சேமிக்க தொடங்கினால் பத்து ஆண்டுகளில் உங்களுடைய சேமிப்பு மிகப்பெரிய அளவில் உயர்ந்து நிற்கும். ஒரு சாதாரண எல்ஐசி அமௌண்ட் கட்டுற மாதிரி தான் இங்கேயுமே என்ன செய்ய போறீங்க, நீங்க கட்ட போறீங்க. ஸோ அங்கே வந்து மெச்சூரிட்டி இருக்கும், இங்கே வந்து உங்களுக்கு என்ன இருக்கு, மெச்சூரிட்டிலாம் கிடையாது, உங்களுக்கு பாதுகாப்பீடு கிடைக்கும். ஒரு பெரும் தொகை நீங்க செய்ய போ நீங்க கட்ட போற சிறு தொகையில வந்து பெரிய மருத்துவத்தை என்ன செஞ்சுக்கலாம், நீங்க வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். மருத்துவ காப்பீட்டில் போனஸ் உடன் உங்களுடைய பயண காலமுறை நிறைவா இருப்பதால் அதன் பிறகு ஏற்படக்கூடிய எவ்வித பாதிப்பு இருந்தாலும் முழுமையாக பயனடையலாம். அதாவது நம்மளுடைய இதுல வந்து வெயிட்டிங் பீரியட்னு வச்சிருக்காங்க. அது நிறைய பேருக்கு கஸ்டமருக்கு தெரியல. எப்ப வந்து பாலிசி எடுக்க வராங்கன்னா ஏதோ ஒரு ஆப்ரேஷன் வரப்போகுது, ஒரு டெஸ்ட் கிஸ்ட் பார்த்துட்டாங்க, இல்ல எனக்கு ஏதோ உடம்பு ஒரு மாதிரி இருக்கா, நான் பாலிசி எடுத்து வச்சுக்கிறேன், அப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னா, அப்படி பாலிசி எடுக்கும் பொழுது வித்தின் ஒன் இயர்லயோ ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்லயோ அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த அந்த பர்டிகுலர் ஆப்ரேஷன் வந்து அந்த இதுக்கு எலிஜிபிள் இல்லாம இருந்துச்சுன்னா அது பாலிசிகள் ரிஜெக்ட் ஆகும். அப்படி ரிஜெக்ட் ஆகிறதுக்கு ரீசன், அந்த ரீசன் ரிஜெக்ட் ஆகும்போது அவங்க என்ன செய்வாங்க, ஐயோ இந்த நிறுவனம் சரியில்லை, இந்த நிறுவனத்துல கிளைம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஆட்டோமேட்டிக்கா மென்டாலிட்டி போகுது. பட் அவங்க என்ன செய்யணும், கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கடந்துட்டாங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையுமே அவங்களால பாத்துக்க முடியும் அப்படின்ற எண்ணம் அவங்க கிட்ட கிடையாது. ஸோ அதனாலதான் முன்கூட்டியே நம்ம உடம்புல நோய் வருவதற்கு முன்பு பாலிசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ பாலிசி நிறைய பேருக்கு ரிஜெக்ட் ஆகிறதுக்கு ரீசன் அவங்களுக்கு போதுமான அளவுக்கு எஜுகேஷன் கிடையாது. சொல்லக்கூடிய முகவர்களும் எல்லாத்தையுமே சொல்லி பாலிசி எடுப்பது கிடையாது. உங்களுக்கு எல்லாமே கிளைம் பண்ணி கொடுத்துருவாங்க, எல்லாமே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி விரைவா பாலிசி வாங்குறதுக்காக அந்த விஷயங்களை என்ன செய்யறாரு, உங்ககிட்ட பகிர்ந்திருப்பாரு. ஸோ அந்த மாதிரி நடந்துச்சுன்னா அதற்கு பொறுப்பு நிறுவனமாக இருக்காது, முகவராக தான் இருப்பார்கள். ஸோ அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா என்கிட்ட பேசுங்க, எனக்கு நான் உங்களுக்கு என்ன தேவைகளாக இருந்ததுன்னா அதை நான் வந்து நிவர்த்தி செய்து கொடுக்குறேன். ஒருவேளை மருத்துவ காப்பீடு எடுக்காமல் இருக்கும் பட்சத்தில் அந்த தொகையை நீங்கள் சேமிக்காமல் சேர்த்து வைத்துக் கொண்டே வரும் பொழுது திடீரென்று ஏற்படக்கூடிய மருத்துவ செலவு உங்கள் சேமிப்பு முழுவதுமே எடுத்து சென்றுவிடும். இது ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, என் பிள்ளைக்கு ஹாஸ்டல் படிக்கிறாங்க, அங்க இது படிக்கிறாங்க, அவனுக்கு மாசம் மூவாயிரம் அடிக்கணும், இங்கே கொடுக்கணும், அங்க கொடுக்கணும், உங்க செலவுகளை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நாளைக்கு வரப்போகக்கூடிய மிகப்பெரிய செலவுகளுக்கு நீங்க இன்னைக்கு என்ன சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்றது கேட்டா எதுவுமே உங்ககிட்ட பதில் இருக்காது. அதே மாதிரி ஏதோ ஒரு விதத்துல ஒரு சின்ன சேமிப்பை நீங்க சேமிச்சிருக்கலாம், ஒரு சீட்டு கட்டிருக்கலாம், ஒரு ஃபண்டு வச்சிருக்கலாம், ஏதாவது ஒன்று வச்சிருக்கலாம். அது ஒரு மெச்சூரிட்டி ஆகிற நேரத்துல திடீர்னு ஒரு மருத்துவ உபாதைகள் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்க அந்த சேமிப்பை முழுவதையும் கொண்டு போய் அந்த மருத்துவ உபாதைகளை கொண்டு போய் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்ப அந்த ரீசனுக்காக தான் ஸோ வெளியில எவ்வளவோ செலவு இருக்கும், அதோட கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு என்ன செஞ்சுக்கோங்க, எடுத்து வச்சு அந்த காப்பீடு திட்டத்துல பயணிச்சுக்கிட்டே வாங்க. உங்களை அதிகபட்சமா எடுக்க சொல்லலை, ஒரு மூணு லட்சமோ அஞ்சு லட்சமோ ஃபேமிலி காப்பீடு திட்டமா நிறைய இருக்கு. அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு டிராவலிங் இயர்லாம் என்ன செஞ்சிடும், கடந்து நீங்க என்ன செஞ்சிருவீங்க, ஒரு நல்ல கிளைம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் எல்லாத்தையுமே கேஷ்லெஸ் முறையில பண்ணி கொடுக்க முடியுங்கனால அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதனால மருத்துவ செலவு அந்த மாதிரி இருக்கு. அடுத்து இன்னைக்கு நம்ம பாருங்க, நீங்கள் உண்ணும் உணவு, காற்று, நீர் அனைத்துமே உயர்தனமான அல்ல. எல்லாவற்றிலும் கலப்படங்களும் போலிகளும் நிறைந்துள்ளன. குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் பல்வேறு விதமான நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே மருத்துவ காப்பீடு அவசியம் என்பதை உணர்ந்து இன்றே அதில் அது இன்றே போலவ இன்றே போல இன்றே அதில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நீங்க சாப்பிட்ற காற்று, முன்பு இருந்த வெஹிக்கிளுடைய கெப்பாசிட்டி இருபது வருஷத்துக்கு அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல இருக்கிறதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் பாத்தீங்கன்னா வெஹிக்கிள் வந்து ரொம்ப அபரிவிதமா பெருகிருச்சு. ஸோ எவ்வளவோ கார்பன் டை ஆக்சைடு ஒரு ஒரு மணி நேரம் சிட்டிக்குள்ள நீங்க டிராவல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எவ்வளவு விதமான அழுக்குகள் வந்து நம்மளுடைய சுவாசத்துல போகுது, எல்லா இடத்துலயும் போகுது. எல்லாம் உணர்றோம், எல்லாமே சிந்திக்கிறோம். பட் அதற்குன்னு ஒரு முன்னெச்சரிக்கையா ஒரு காப்பீடு எடுத்திருக்கோமானா அது கிடையாது. அப்ப வந்து நீங்க காற்றும் பாருங்க, காலையில மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷா வருது. பட் அதுவே போய் எவ்வளவு பேர் வந்து அதை சுவாசிக்கிறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ அது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து என்ன செய்யணும், நெகட்டிவான விஷயங்கள் தான் நம்மளை சுத்தி நம்மள்கிட்ட இருக்கு. இன்னைக்கு கலரிங் பொடி வந்து நிறைய சிக்கன் மட்டன் எல்லாத்துலயுமே வந்து கலரிங் சேர்க்கிறாங்க. நூடுல்ஸ் எல்லா எல் எதுவுமே நம்ம திங்கிற எல்லாத்துலயுமே என்ன இருக்குன்னா கெமிக்கல்ஸ் இருக்கு. இது எல்லாமே உங்களுடைய ஆர்கன்ஸை ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் என்ன செய்யும், அஃபெக்ட் பண்ணும். அந்த நேரத்துல போய் பாலிசி எடுத்து அது ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னா அதனால ஒரு பயனுமே கிடையாது. ஸோ அதனால பாலிசியை எப்பயுமே கொஞ்சம் யங்ஸ்டரா இருக்கும் பொழுதே எடுத்து வச்சுக்கோங்க.
விபத்து அப்படின்றது இன்னைக்கு ஜஸ்ட் இங்கிட்டு திரும்பி இங்கிட்டு திரும்பினா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருது, கால் போயிருது, கை போயிருது, அது உடஞ்சது, எலும்பு உடஞ்சது. இன்னைக்கு எலும்பு எலும்புக்கு வந்து நிறைய பேருக்கு என்ன இல்லை, சக்தி இல்லை. அன்னைக்கெல்லாம் வந்து சும்மா பச்சை மட்டையை கட்டி வச்சு நடக்க வச்சாங்க, ஆட்டோமேட்டிக்கா சேர்ந்துக்குது. இன்னைக்கு அப்படி கிடையாது, நட்டு போல்டு எல்லாமே போட்டு கட்டி வச்சாலும் ஆறு மாசம் வேலை இல்லாம வீட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஸோ அதை உணர்ந்து உங்களுடைய சேமிப்பை என்ன செய்யுங்க, கண்டிப்பாக மருத்துவ காப்பீட்டுல சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பத்தாண்டுகள் கழித்து அது வந்து என்ன செய்யுது, மிகப்பெரிய அளவுல உயர்ந்து நிற்கிது. அதற்கு உங்க காப்பீடு திட்டமும் என்ன செய்யணும், உயர்ந்திருக்கணும். அதனால முன்கூட்டியே என்ன செய்யுங்க, மருத்துவ காப்பீடை எடுத்து பயனடையுங்கள். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் மருத்துவம் சார்ந்த பாலிசி எடுக்கணும், இல்லை ஏற்கனவே நான் பாலிசி போட்டிருக்கேன், இது என்ன விதமான பாலிசி எனக்கு தெரியலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் எல்லாமே வந்து ஆட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். புதிய பாலிசி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இப்போ வேற எந்த தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். என்னால் முடிஞ்ச உங்க உதவிகளை உங்களுக்கு நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியாத நபர்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டத்தை பற்றி சஜஷன் சொல்லுங்க. ஏன்னா தெரிஞ்ச விஷயத்தை இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வது நல்லதுதான். மிக்க நன்றி.